Hello, welcome to our channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வருது. அதுக்கு நம்ம இந்த வருஷம் வீட்லேயே கேக்கு செஞ்சு அசத்துவோம் வாங்க. கொண்டு இந்த கேக்கு செய்யறதுக்கு no oven, no egg, no maida. என்ன ஆச்சரியப்படுறீங்களா? ஆமாம், நான் வந்து கோதுமை மாவு வச்சு இந்த இன்றைக்கி நான் வந்து கேக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். பேக்கரியில் வாங்குகிற கேக்கு மாதிரியே இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது கோதுமை மாவு கேக்குன்னு. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஒரு பவுலில் ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. இந்த மெஷரிங் கப்பு தான் எல்லாத்துக்கும் அளவு வச்சுக்கோங்க. இந்த கப்பு தயிர் வந்து புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தயிருக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். அந்த இப்போ தயிரோட பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா அடித்து பாரு அடிப்போம். இதில் வந்து அடிக்கிறப்ப வந்து இல்லை பஃபுல்ஸ் வரும் பாருங்கள். அந்த சோடா வந்து தயிரோடு சேர்ந்து நுர வரும். க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், நல்லாயிருக்கும். இந்த ப ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா அடிச்சிடுங்க. தயிரும் பேக்கிங் சோடாவும் சேர்ந்து நான் அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். பஃபுல்ஸ் நிறைய நொ நுர வருது பாருங்கள். இது மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. இதுதான் இந்த பிள்ளாடி இப்போ நம்ம செய்கிறது தான் வந்து கேக்கு நல்லா இது மிருதுவாக இருக்கும். இதோ இந்த அளவுக்கு அடிச்சுக்கோங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள், தயிர் நுரைச்சிக்கிட்டு. இந்த பக்குவம் வந்தோடனே இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துப்போம். கேக்குக்கு வாசனை கொடுக்கும். இதோட வந்து மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதோட வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாமல் இருக்கணும். அதோட வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து காய்ச்சி ஆறுன பால் இதை சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இதில் வந்து சே இதில் கலக்கிறப்பே இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். இதில் சர்க்கரையை நீங்கள் பவுடர் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் இப்போ விஸ்கில் கலக்கிறப்பே கரைஞ்சிருங்கிறதால அப்படியே போட்டிருக்கேன். போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. பால், தயிர், எண்ணெய், சர்க்கரை எல்லாம் நல்லா ஒன்றா கலக்கிற அளவுக்கு இதை நல்லா மிக்ஸி வச்சு அடிச்சுக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் மாவு சேர்க்க போகிறோம். நான் இப்போ தான் கோதுமை மாவில் செய்கிறேன். இது வீட்டில் உள்ள கோதுமை மாவு என்ன உங்கள் மாவு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அந்த மெஷரிங் கப்பில் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு போட்டிருக்கேன், அடுத்து ஒரு அரை கப், ஒன்றரை கப்பு மாவு எடுத்திருக்கேன். இதோட உள்ள ஒரு பெரிய ஸ்பூனில் ரெண்டு சின்ன ஸ்பூனாக இருந்தால் அளவு வந்து ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இது கடையெல்லாம் விற்கும். நீங்கள் சாதாரண மளிகை கடையில் கூட இப்போல்லாம் விற்கிறாங்க. பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் அதெல்லாம் வாங்கிக்கோங்க கடையில். இந்த பேக்கிங் பவுடர் போடுறது தான் கேக்கெல்லாம் செய்கிறதுக்கு இது போட்டால் தான் நல்லாயிருக்கும். பேக்கிங் பவுடர் கட்டாயமாக இதை சேர்த்துக்கோங்க. இதை சலிச்சு எடுக்கிற பாருங்க. எப்போதுமே கேக்கெலாம் சலிக்கணும். இவ்வளோ பாருங்க, இதுலேயும் இவ்வளோ தூசி இருக்குது, இவ்வளோ இது கப் இது இருக்குது. இப்போ நம்ம பேக்கிங் சோ பவுட்ரு பவுடரும் ஒன்றரை கப்பு கோதுமை மாவும் போட்டிருக்கோம். இப்போ அதை நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இதுதான் இப்போ நம்ம வந்து கேக்கு செய்கிறதுக்கு இது உள்ள இது ப்ரொசீஜர். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டோம், ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. கடையில் விற்கிற கேக்கு நம்ம வீட்டிலேயே செய்யலாம். இவ்வளோ கலக்கிறோன்னே இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி ஊற்றுறப்ப மடிப்பு மடிப்பாக விழணும். இதுதான் இந்த கேக்கு செய்கிற மாவுக்கு சரியான பக்குவம். நான் ஊற்றுறேன் பாருங்கள், மடிப்பாக விழுகணும். தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான மாவு பதம். மாவு சரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து அதுக்கு ஊற்றி வைக்கிறதுக்கு கேக்கு சேர்த்து டின்னு இதுதான் சும்மா கடைகள்லேயே விற்கிது. இல்லை இது இல்லாட்டினா நீங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸ் இது மாதிரி ரவுண்டாக உள்ள பாத்திரம் இருந்தாலும் வச்சுக்கோங்க. அது உள்ளே வந்து நான் பட்டர் சீட் போட்டிருக்கேன். அப்போ தான் அடியில் ஒட்டாமல் வரும். பட்டர் சீட் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டினா மைதா மாவை தூவிக்கோங்க. இப்போ நான் பட்டர் சீட் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக நெய் தடவிப்போம். அடியிலையும் தடவிக்கோங்க, சுற்றி வந்து மறக்காமல் தடவுங்க. அப்போ தான் எடுக்கும்போது கேக்கு வந்து உடையாமல் வரும். அதனால் சுற்றியும் வந்து இந்த இந்த நெய் வந்து நல்லா த பண்ணிக்கோங்க. கேக்கு வந்து இப்படி அழகாக ரவுண்டாக எடுக்க வரும். அதனால் நான் அடியிலையும் பட்டர் சீட் போட்டிருக்கேன். சுற்றி நாலு பக்கமும் அந்த நெய்யை வந்து தடவிக்கிறேன். இப்போ தடவிக்கிட்டு நம்ம கேக்கு ஊற்ற செய்ய வேண்டியது தான். அது வந்து நான் இப்போ குக்கர்லேயே செய்யலாம். அடி கனமான பாத்திரம் இருந்தால் அதுவும் வச்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு பழைய குக்கர் இருக்குது, இதுக்குன்னே வச்சுருக்கேன். சில பேர் மண் கல் உப்புலாம் போட்டு செய்வாங்க. நான் வந்து வெறும் குக்கர்லேயே எப்படி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். அதை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டு இப்போ எல்லா வீட்லேயுமே இந்த மாதிரி ஸ்டாண்டு இருக்கும், அதை உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சுட்டு நல்லா ஹீட் ஆகட்டும் குக்கரு. இப்போ ஹீட்டான பிறகு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை அதில் சேர்க்க வேண்டியது தான். இப்போ மாவை நம்ம வந்து இந்த கேக்கு டின்னில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் புளிக்கெல்லாம் வைக்க வேண்டாம். நம்ம மாவை கிளறிட்டு உடனே சேர்த்துக்கலாம். இதை ஊற்றுற பாருங்க, மடிப்பு மடிப்பாக விழுகுது பாருங்கள். இதுதான் இந்த கேக்கோட கரெக்டான மாவு பக்குவம். இது.
இப்போ இது மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. பப்புள்ஸ்லாம் இருந்தால் செட் ஆகிடும் மா டின்னில். சுற்றி இது மாதிரி நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. வச்சிட்டிங்கன்னா உள்ள வந்து கேக்கு நல்லா பஃபிலாம் வரும். இப்போ உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ போட்டுக்கோங்க. என்கிட்ட முந்திரியும் பாதாம் பருப்பும் இருக்குது, நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு திராட்சை இது மந்து முந்திரி பருப்பு இருந்தாலும் டூட்டி ஃப்ரூட்டி எதுவாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ என்கிட்ட உள்ளது வந்து கருப்பு திராட்சையும் பாதாம் பருப்பும் இருக்குது. அது வந்து மேலே டெக்கரேஷனுக்காக போட்டுக்கோங்க. அழகாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இப்போ திராட்சையெல்லாம் போட்டுட்டேன். இப்போ பாதாம் பருப்பு வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே கலர். வெறும் கோதுமை மாவுலேயே செய்யலாம், ரொம்ப ஈஸியாக செய்ய வரும். நான் போட்ட மாதிரி செஞ்சு இந்த வருஷம் கிறிஸ்மஸ் நியூ இயர் வந்து நம்ம வீட்டில் செஞ்ச கேக்லேருந்து சிறப்பாக கொண்டாடுங்க. செஞ்சு ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்கின கேக்கு மாதிரி இருக்கும். இதுக்கு நம்ம ஓவன்லாம் தேடிட்டு போக வேண்டாம். இப்போ வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். வீட்டில் உள்ள பொருட்கள் தான். பேக்கிங் பவுடர் மட்டும் நீங்கள் கடையில் வாங்கிக்கோங்க. பேக்கிங் சோடா, ஆப்ப சோடாலாம் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இப்போ வந்து குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ வந்து இந்த ப கேக்கு டின்னை தூக்கி உள்ளே வைக்கணும். பார்த்து கே குக்கர் சுடும், அதனால் பார்த்து வைக்கணும். இடுக்கியால் வைங்க, க துணியால் வச்சாலுமே கை சுடும், பார்த்து கவனமாக வைங்க. இப்போ உள்ளே வச்சாச்சு. இது நம்ம செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகியிருக்கு. ரெடி பண்ணிட்டோம் கேக்கு ப மாவு. இப்போ உள்ளே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக வைக்க வேண்டியது தான். இந்த மூடியில் கண்ணாடி மூடியில் ஓட்டை இருக்கும். அதில் வந்து ஒரு கிராம்பை வச்சு அடைச்சிக்கிறேன். நல்லா ஃபுல்லாக அடைச்சிடும் கிராம்பு. இப்படி இல்லாட்டா ஒரு பேப்பரை சுற்றி வச்சுக்கோங்க, அந்த ஓட்டையிலேருந்து ஆவி போகாமல். இப்போ மூடி வச்சுட்டேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு நாற்பது நிமிஷம் குறைச்சாலும் வேக விடுங்க. சிம்மில் வந்து வேக அந்த நாற்பது நிமிஷம் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். சுற்றி இவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து கத்தியால் குத்தி பார்ப்போம். இதை பாருங்கள், மாவு ஒட்டவே இல்லை கத்தியில். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து இதை பார்த்து எடுங்க, குக்கர் சுடும். நான் இடுக்கிலேயே எடுக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ அழகான பக்குவத்தில் வந்திருக்கு கேக்கு. நம்ம வீட்டிலேயே செஞ்சிட்டோம் கேக். இது எடுத்துகிட்டு கொஞ்சம் சூடு ஆறட்டும், உடனே எடுத்துடாதீங்க. இந்த சூடு ஆறின பிறகு நான் எடுக்கணும்.
கேக்கு பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. இவ எடுக்கிறதுக்கு முன்னாடி கத்தியெல்லாம் இந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. நம்ம நெய் தடவி இருக்கோம், இருந்தாலுமே எடுத்துட்டிங்கன்னா கேக்கு நல்லா உடையாமல் அப்படியே முழுசாக வரும். நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. செஞ்சாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம கேக்கை அதுக்கு எடுத்து கவுத்து எடுப்போம். நான் வைக்கிற மாதிரி செய்கிற மாதிரி செய்யுங்க. ஒரு தட்டு தட்டிக்கோங்க, அடியில் ஒட்டியிருந்தாலும் வந்துடும். நம்ம பட்டர் சீட் போட்டிருக்கோம். இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் கேக்கு. ஒட்டவும் இல்லை, கேக்கு உடையாமல் முழுசாக இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அந்த இப்போ பட்டர் சீட்டை மெதுவாக எடுத்துருங்க. எடுத்தாச்சு, அவ்வளோதான். நான் சூடாக இருக்குன்னு மெதுவாக எடுக்கிறேன். இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். வெறும் கோதுமை மாவில் செஞ்ச கேக்கு இது. நம்ம சொன்னால் தான் தெரியும். இந்த கேக்கு வந்து ரொம்ப பேக்கரியில் வாங்குகிற கேக்கு மாதிரியே இருக்குது பாருங்கள். இதே இப்போ பிறந்த நாள் ஹாப்பி கூட நம்ம இந்த கேக்கு செஞ்சு நம்ம கொண்டாடலாம். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். கோதுமை மாவு கேக். இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு இந்த கேக்கு தான் எல்லோரும் செய்கிறீங்க. செஞ்சு பார்த்துட்டு சிறப்பாக வந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள் எல்லோரும். இப்போ இந்த கேக்கை நான் வந்து உங்களுக்கு துண்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ பஞ்சு பஞ்சாக இருக்குது பாருங்கள். கத்தி வச்சோன்னே வெண்ணெயில் வெட்டுற மாதிரி வருது. மேலே வந்து பாதாம் பருப்புலாம் இருக்குது, அதனால் நான் மெதுவாக வெட்டுறேன். இங்கே பாருங்கள், சுட சுட சூப்பரான நம்ம வீட்டிலையே செஞ்ச கோதுமை மாவு கேக். இவ்வளோ பஞ்சு போல் நான் அமுக்கி காமிக்கிறேன். சூடு நல்லா சூடாக இருக்குது. உள்ளே பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கேக்கு சாப்பிடவும் அவ்வளோ ருசியாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். எவ்வளோ அழகான கேக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சுட்டோம். இந்த வருஷம் கிறிஸ்மஸ் கேக் நீங்களும் இது மாதிரி செஞ்சுருங்க. சிறப்பாக இந்த வருஷம் கிறிஸ்மஸ் புத்தாண்டை கொண்டாடுங்க. இந்த கேக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.